அந்தரங்கம் ஆன்மீகம் கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வியாழக்கிழமை தாலி கயிறு மாற்றலாமா மாற்றக்கூடாதா என்ற தகவலை தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க நேரடியாக வீடியோக்குள்ளே போகலாம். வியாழக்கிழமை மாங்கல்ய கயிற்றை நீங்கள் தாராளமாக மாற்றிக்கொள்ளலாம். மிக சிறப்பான நாள். வியாழக்கிழமையை வந்து நீங்கள் தவற விட்டுட்டீங்க, திங்கட்கிழமை அல்லது செவ்வாய் அல்லது புதன் இது போன்ற நாட்களில் மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்ளலாமா என்ற சந்தேகம் உங்களுக்கு வரும். அந்த சந்தேகத்திற்கான பதில்களையும் நம்ம பதிவாக ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்குள்ளேயும் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மாங்கல்ய கயிறு மாற்ற நல்ல நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம். அதாவது காலை 4:30 6 மணிக்குள் மாங்கல்ய கயிற்றை மாற்றுவது என்பது மிக மிக விசேஷமான ஒன்று. அதே போல வியாழக்கிழமை அன்றைய தினம் திதிகள் பஞ்சமி தசமி இது போன்ற திதிகளுடன் கூடிய வியாழக்கிழமை மிக மிக உத்தமமான நாள். அடுத்து தவிர்க்க முடியாத காரணங்களால் மாங்கல்ய கயிறு அருந்துவிட்டால் நீங்கள் திதி கிழமை பார்க்க வேண்டிய அவசியமில்லை. உடனே கயிற்றை மாற்றிக்கொள்வதே உத்தமம். அதற்கு பிறகு வேறொரு மங்களகரமான சிறப்பான முகூர்த்த நாளில் திருமாங்கல்யத்தை மாற்றிக்கொள்வது சிறப்பு. வெள்ளிக்கிழமை மாங்கல்ய கயிற்றை மாற்றலாமா? வெள்ளிக்கிழமை மங்களகரமான நாளா? இந்த சந்தேகத்திற்கான பதிலை நீங்கள் அடுத்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.